கவுண்டர்கள் என்று பொதுவாக அழைக்கப்படும் கொங்கு வேளாளர் இனம் தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்களில் வசிக்கும் தமிழை தாய்மொழியாக கொண்ட ஒரு சமுதாயமாகும். கொங்கு நாட்டு பகுதிகளில் பெருமளவில் உள்ள இவர்கள் முற்படுத்தப்பட்ட வகுப்பினராய் இருந்து 1975ஆம் ஆண்டில் தங்களின் கோரிக்கைகளுக்கேற்ப பிற்படுத்தப்பட்டவர்களாய் அறிவிக்கப்பட்டார்கள். தமிழகத்தில் இவர்களை பொதுவாக கவுண்டர் சமுதாயம் என்றும் கொங்கு சமுதாயம் என்றும் அழைப்பார்கள். கவுண்டர் என்ற சொல்லுக்கு நிலத்தை, மக்களை, நாட்டை காப்பவர் என்று பொருள் என்று புலவர் ராசு என்பவர் கூறுகின்றார். கவுண்டர்கள் இன்று பெருமளவில் உழவிலும் தொழில்துறையிலும் ஈடுபட்டு வருவதோடு தமிழக அரசியலிலும் முதன்மை பங்கு வகிக்கின்றனர். இவர்கள் திண்டுக்கல், கோயம்புத்தூர், தருமபுரி, ஈரோடு, கரூர், கிருஷ்ணகிரி, நீலகிரி, சேலம், நாமக்கல், திருப்பூர் மாவட்டங்களில் பரவலாக வாழ்ந்து வருகின்றனர். கரூர் வளநாட்டை ஆண்ட அன்னமாரை சேரர் என வரலாற்று ஆதாரங்களை திரட்டி வரும் கே. ராஜா என்ற வரலாற்று ஆசிரியர் கவுண்டர்கள் சேரர்களின் வழி வந்தவர்களாக இருந்திருக்கலாம் எனவும் கருதப்படுகிறது என்றும், தகடூரை ஆண்ட சத்தியபுத்திர அதியமான்கள் கவுண்டர் இனத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம் என தொல்லியல் ஆய்வாளர் நாகசாமி போன்றோர்கள் குறிப்பிடுகிறார்கள். 13ஆம் நூற்றாண்டில் கொங்கு பகுதியை ஆட்சி செய்த காளிங்கராயர் எனப்படும் லிங்கைய கவுண்டர் கொங்கு வேளாள கவுண்டர் இனத்தை சேர்ந்தவராவார். காளிங்கராயர் ஈரோடு பகுதியில் பாயும் பவானி நதியையும் கோவை பகுதியில் பாயும் நொய்யல் நதியையும் இணைத்து கொங்கு நாட்டை வளப்படுத்தினார். விஜய நகர அரசுக்கு பிறகு 16ஆம் நூற்றாண்டில் தமிழகம் பல்வேறு பாளையங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. மேற்கு தமிழக பகுதியில் பல்வேறு பாளையங்களை கவுண்டர்கள் ஆண்டு வந்திருக்கின்றனர். தீரன் சின்னமலை இவரது இயற்பெயர் தீர்த்தகிரி கவுண்டர் என்பதாகும். காங்கேய பகுதி பாளையக்காரரான இவர் இரண்டாவது பாளைய போரில் பல்வேறு பாளையங்களுக்கு தலைமை தாங்கி ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் புரிந்தார்.
மைசூர் அரசன் திப்பு சுல்தானுக்கு தனது படைகளுடன் உதவி புரிந்தார். ஓடா நிலையில் கோட்டை கட்டி கொங்கு நாட்டை ஆண்டார். 1801ஆம் ஆண்டில் காவேரிக்கரையில் நடந்த போரிலும், 1802ஆம் ஆண்டில் ஓடா நிலையில் நடந்த போரிலும், 1804ஆம் ஆண்டில் அரச்சலூரில் நடந்த போரிலும் ஆங்கிலேயரை தோற்கடித்து வெற்றி கண்டார். பழனி மலையில் கொரில்லா போர் மேற்கொண்டிருந்த போது சமையல்காரனால் காட்டி கொடுக்கப்பட்டு சங்ககிரி கோட்டையில் தூக்கிலிடப்பட்டார். அங்கும் ஒரு துரோகம்தான், ஒரு துரோகிதான் தீரன் சின்னமலைக்கு எதிராக இருந்திருக்கின்றார். அவர் வாழ்வு முடிவதற்கும் ஒரு துரோகிதான் காரணமாக இருந்திருக்கின்றார். தமிழ்நாட்டின் குறிப்பிட்ட மேற்கு பகுதி என சொல்லப்படும் கொங்கு மண்டலம் அரசியலில் அதிக கவுண்டர் சமுதாய மக்கள் வாக்கு வங்கி உள்ள ஒரு பகுதியாக செயல்படுகிறது. அதில் அரசியலில் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இருபெரும் கட்சிகளில் செல்வாக்கு செலுத்துகின்றனர். தற்போதைய தமிழக அமைச்சரவையில் 8 பேர் கொங்கு வேளாளர்கள் இருக்கிறார்கள். தமிழக அமைச்சரவையில் அதிக எண்ணிக்கையில் கவுண்டர் சமுதாய அமைச்சர்கள் இருக்கின்றார்கள். மத்தியில் காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணியில் திமுகவை சேர்ந்த ஒரு கொங்கு வேளாளர் அமைச்சராக உள்ளார். கொங்கு வேளாளர் நலனுக்காக தமிழ்நாட்டில் இரு கட்சிகள் செயல்பட்டு வருகின்றன. ஒன்று ஈஸ்வரன் என்பவர் தலைமையிலான கொங்கு நாடு முன்னேற்ற கழகம் என்ற கட்சியும், தனியரசு என்பவர் தலைமையில் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை என்ற கட்சியும் செயல்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் கொங்கு மாவட்டங்கள் பெரும் பங்கு வகிக்கின்றன. கோயமுத்தூர், திண்டுக்கல், தருமபுரி, ஈரோடு, கரூர், கிருஷ்ணகிரி, திருப்பூர், சேலம் மற்றும் நாமக்கல் போன்ற கொங்கு மாவட்டங்களில் பல்வேறு தொழில்களில் கவுண்டர் சமுதாய மக்கள் ஈடுபட்டு வருகின்றனர். திருப்பூரில் உள்ள பெரும்பாலான நூற்பாலைகள், சாயப்பட்டறைகள், ஏற்றுமதி நிறுவனங்கள் கொங்கு வேளாளர்களுக்கு சொந்தமானதாகும். நாமக்கல் பகுதியில் லாரி பாடி பில்டிங் தொழிற்கூடங்கள், கோழி பண்ணைகள் போன்ற தொழில்கள் கவுண்டர் சமுதாய மக்களால் நடத்தப்பட்டு வருகின்றன. ஜவுளித்துறை, பின்னலாடை, கனரக மற்றும் ஆட்டோமொபைல் பாகங்கள், கல்வி நிறுவனங்கள், முட்டை மற்றும் மஞ்சள் ஏற்றுமதி போன்ற துறைகளில் கொங்கு வேளாளர்கள் என அழைக்கப்படும் கவுண்டர் சமுதாய மக்கள் ஈடுபட்டு உள்ளனர்.
இந்திய சுதந்திரத்தின் போது கவுண்டர்கள் முன்னேறிய வகுப்பினராக வரையறுக்கப்பட்டு இருந்தனர். 1970களில் ஆரம்பங்களில் மாநாடுகள் நடத்தி தங்களை பிற்படுத்த வகுப்பினராக வரையறுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இந்த கோரிக்கையை ஏற்ற தமிழக அரசு அவர்களை பிற்பட்ட வகுப்பினராக அறிவித்தது. கிராமப்புறங்களில் இன்னும் கல்லூரி வசதி இல்லாததால் ஜாதி வாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் கொங்கு வேளாளர் என்னும் கவுண்டர் சமுதாயத்திற்கு கல்வி மற்றும் அரசு வேலை வாய்ப்புகளில் தனி இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என கொங்கு வேளாளர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். பாளையக்காரர்கள் 16ஆம் நூற்றாண்டில் தமிழகம் மற்றும் பாளையங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. மேற்கு தமிழகத்தில் பல்வேறு பாளையங்களை கவுண்டர்கள் ஆண்டு வந்தனர். அவற்றில் சிலவற்றை காணலாம். கோப்பண்ண மன்றாயர் பொள்ளாச்சி பகுதி, சமத்தூர் வானவராயர் ஊத்துக்குளி ஜமீன், பழையகோட்டை பட்டக்காரர் காங்கேயம் மன்றாடியார் தீரன் சின்னமலை, குமாரமங்கலம் ஜமீன் திருச்செங்கோடு பகுதி, கொங்கணாபுரம் ஜமீன் சங்ககிரி பகுதி, சங்கராண்டாம்பாளையம் வேணானுடையார் பழனி தாராபுரம் பகுதி போன்ற பகுதிகளில் கவுண்டர் சமுதாய மன்னர்கள் ஆண்டு வந்தனர். பண்பாடு மற்றும் கலாச்சார பழக்க வழக்கங்கள், குலதெய்வ வழிபாடு, கூட்டம் மற்றும் பங்காளி முறை. கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் தனது குலத்தொழிலான விவசாயத்தை பெருக்க பல இடங்களுக்கு இடம்பெயர்ந்து செல்ல வேண்டி இருந்தது. ஆகையால் அண்ணன் தம்பி மற்றும் அக்காள் தங்கை உறவுகள் மாறிவிடாமல் இருக்க, அதாவது உறவு மாறி தனது தங்கையே அல்லது அண்ணன் போன்ற உறவு முறை உள்ளவர்களை திருமணம் செய்யாமல் இருக்கவும், உரிய உறவு முறை அடையாளம் தெரிந்து கொள்வதற்கும் கூட்ட முறையை உருவாக்கினர். இதற்கு தங்களது தந்தையர் பெயரை வைத்தனர். அதாவது செல்லன் கூட்டத்தார், செல்லன் வழி வந்தவர்கள். உலகத்தில் உள்ள அனைத்து செல்லன் கூட்டத்தை சேர்ந்தவர்களும் அண்ணன் தம்பி உறவு முறை உள்ளவர்கள். இவர்கள் அனைவரும் செல்லன் என்ற ஒருவரின் வழித்தோன்றலாகும். ஆகவே ஒரே கூட்டத்தை சார்ந்தவர்கள் தங்களுக்குள் பெண்ணெடுத்து கொள்ள மாட்டார்கள். ஒரே கூட்டத்தை சார்ந்தவர்களே பங்காளிகள் ஆவர். கவுண்டர்கள் மற்ற இனத்தினரைப் போல் பொதுவாக தெய்வத்தை மட்டும் வணங்காமல் தாங்கள் எவ்வழி வந்தனரோ, அதாவது தங்கள் ஆதி தாய் தந்தையரை மட்டுமே குலதெய்வமாக வணங்குகின்றனர். இதுவே இவர்களுக்கு குலதெய்வமாகும். இங்கு வருடம் ஒரு முறையேனும் ஒரே கூட்டத்தை சார்ந்தவர்கள் தங்கள் குலதெய்வ கோவிலுக்கு வந்து ஆதி தாய் தந்தையரை வணங்குவதுடன் தமது உறவுகளை சந்தித்து செல்கிறார்கள். இவர்கள் திருமணங்கள் விமர்சையாக நடக்கும். பிறமொழி கலப்பு இன்றியே கொங்கு வேளாளர்களின் திருமண நிகழ்ச்சி நடக்கின்றது. இந்த சிறப்பை தமிழகத்தின் பிற பகுதி திருமணங்களில் காண்பது அரிது. கொங்கு வேளாளர் இனம் என்னும் கவுண்டர் இனத்தை சேர்ந்த அருமை பெரியவர் என்பவர் திருமணத்தை நடத்துவார். இவரை அருமைக்காரர் என்றும் அழைப்பார்கள். அருமைக்காரர் ஆவதற்கு சில சடங்குகள் உள்ளன. அவர் திருமணம் ஆனவராகவும் குழந்தை பேறு உள்ளவராகவும் இருக்க வேண்டும். அவரவர் தேவைக்கேற்ப கொங்கு சிவ பிராமணர்களையும் குல குருக்களையும் மாங்கலியம் என்ற தாலி ஊட்டும் பொழுது வைப்பதாக கொங்கு மங்கள வாழ்த்தில் உள்ளது. கம்பர் வழிவந்தோர் ஒருவர் பாடி கொடுத்த மங்கள வாழ்த்து கொங்கு நாட்டு திருமணங்களில் பாடப்படுகிறது. கவி சக்கரவர்த்தி கம்பர் கொங்கு வேளாளர் வள்ளற் சடையப்ப கவுண்டரை பெருமிதப்படுத்தும் விதமாக கொங்கு மண்டல வாழ்த்தை பாடி கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. நல்ல கணபதியை நாளும் தொழுதக்கால் அல்லல் வினை எல்லாம் அகலுமே, சொல்லரியதும்பிக்கை யானை தொழுதால் வினை தீரும் நம்பிக்கை உண்டே நமக்கு என்ற அந்த பாடல் தொடங்கும். கொங்கு வேளாளரின் திருமணம் 3 நாட்களும் பெண் வீட்டிலும் நடக்கும். முதல் நாள் விருந்து, இதை சோறாக்கி போடுதல் என்றும் கூறுவார்கள். இன்று மணமக்களின் உறவினர்கள் மணமக்கள் வீடுகளுக்கு வந்து விருந்து வைப்பார்கள். இந்த சடங்கு மணமகன் மற்றும் மணமகள் இருவர் வீட்டிலும் நடக்கும். விருந்துக்கு வேண்டிய அனைத்து பொருட்களையும் உறவினர்களே வாங்கி வருவார்கள். நாள் விருந்தன்றே வீட்டில் பந்தல் இடுவார்கள். அதாவது முதல் நாள் விருந்து அன்னைக்கே பந்தலும் போடுவார்கள். இரண்டாம் நாள் கல்யாண நாள் அல்லது முகூர்த்த நாள் என்பார்கள். இன்று நாள் விருந்தன்று கட்டிய பந்தலில் வாழை, தென்னங்குருத்தோலை முதலியவற்றை கட்டுவார்கள். அருமை பெரியவருடன் மூவர் சென்று முகூர்த்தக்கால் வெட்டி வருவார்கள். முகூர்த்த காலாக பால் மரத்தில் முக்கொம்பு கிளை வெட்டப்படும். பொதுவாக ஆலமரம், அரச மரம், பாலை மரங்களில் இது வெட்டப்படும். காலை முதல் மாலை வரை விருந்து நடைபெறும். ஆனால் மணமக்கள் அன்று காலை முதல் விரதம் இருப்பார்கள். இரவில் மங்கள நீராடிய பின்னரே மணமக்கள் விரத உணவு உண்பார்கள். இரவு விருந்துக்கு பின் பச்சை பந்தலில் சனி மூலையில் காலையில் வெட்டி வைத்திருந்த முகூர்த்த காலை நடுவார்கள். நவ தானியங்களை காசுடன் சேர்த்து அதில் முடிச்சிட்டு செஞ்சாந்து மஞ்சள் பூசி முகூர்த்த காலில் வைப்பார்கள்.
இவர்களுடைய திருமண முறையை கலாச்சார பண்பாடு மரபு மீறாமல் இன்றும் நடைபெறுகிறது. திருமணம் என்பது ஒருவர் வாழ்வில் நடைபெறும் மிக முக்கியமான நிகழ்வாகும். திருமணம் ஆனவர்களுக்கு மாங்கல்ய வரி வாங்கும் கொங்கு செப்பேடு ஒன்று திருமணம் ஆகாதவர்களை பயலாள் என்று குறிக்கிறது. திருமணமே ஒருவரை முழுமையாக்குகிறது. சமூகத்தில் அவர்களுக்கு மதிப்பை அளிக்கிறது. தொன்மையான கொங்கு வேளாளர் சமூகத்தின் திருமண சீர்கள் தனித்தன்மை வாய்ந்தது என்றும் மிக பழமையான பண்பாட்டுக்கு உரியது என்றும் மானிடவியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். வேகமாக செல்லும் இயந்திரமான உலகில் இன்று 3 நாள் திருமணம் மிக அருகில் வருகிறது. நெருங்கிய உறவினரை அழைத்து கோவிலில் திருமணத்தை முடித்து ஒரு மண்டபத்தில் 3 மணி நேரம் வரவேற்போடு திருமணத்தை முடித்து ஒரு மண்டபத்தில் 3 மணி நேரம் வரவேற்போடு திருமணத்தை முடித்து வைக்கின்றனர். காதல் மனத்துடன் பெற்றோர் சம்மதத்தோடு நடைபெறும் பிற மத, இன, மொழி, சாதி திருமணங்கள் பெருகி வருகின்றன. எனவே திருமண சீர்கள் குறைந்தாலும் மறைந்தாலும் சமுதாய பண்பாட்டை காக்கும் எண்ணத்தோடு சீர்களின் சிறப்புகள் இங்கு தொகுத்து வழங்கப்படுகின்றன. சீர்களின் தொடக்கத்தை காணலாம். சங்க அகப்பொருள் இலக்கணங்களில் கூறப்பெறும் களவு மணத்தில் சீர்கள் இல்லை. தொன்மை ஆய்வாளர்களை பண்டைய சமுதாய வாழ்வில் சீர்கள் இல்லை என்றே கூறுகிறார்கள். முல்லை நில ஆயர் மகள் காளையை அடக்கியவனுக்கு மாலையிட்டார். அங்கம் சீர்களுக்கு இடமில்லை. முன்பு வாழ்ந்த இல்லற வாழ்வில் நாளடைவில் பொய், வலு இவை தோன்றின. எனவே சமூக பெரியவர்கள் அவை ஏற்படா வண்ணம் பலர் சாட்சிகளோடு பலர் கூடி செய்யும் சில சீர்களை ஏற்படுத்தினார் என்று கூறுகிறார் தொல்காப்பியர். பொய்யும் வளவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப என்பது தொல்காப்பிய நூலாகும். ஐயர் என்பது சான்றோராகிய பெரியவர்களை குறிக்கும். கரணம் என்பது சீர்களாகும். அதாவது திருமணம் ஆனவர்களுக்கு சீர் கொடுக்கும் முறை இடையில்தான் வந்தது என்றும் ஆரம்ப காலங்களில் அது இல்லை என்றும் கூறுகிறார்கள். மணமகன் மணமகளின் பெற்றோர் தங்கள் மக்களுக்கு திருமண வயது வந்தவுடன் திருமணம் செய்வதற்கு ஏற்ப குரு பலன் வந்துவிட்டதாக என்று தெரிந்து கொள்வார்கள். முன்பு பெரும்பாலும் கொங்கு சமுதாயத்தில் மணமகன் அத்தை தாய்மாமன் வீட்டு பெண்ணையே திருமணம் முடிப்பது வழக்கம். அப்பெண்ணை உரிமை பெண் என்று அழைப்பார்கள். அந்த நாளில் ஜாதக பரிவர்த்தனை நிறுவனங்கள் எதுவும் கிடையாது. அதாவது ஜாதகம் பார்ப்பது கிடையாது.
மணமகன் மணமகள் வீட்டாரிடையே செய்திகள் பரிமாறிக்கொள்ள இடையில் இருப்பவரை தானாவதிக்காரர் என அழைப்பார்கள். அதாவது இரண்டு பேருக்கும் மணமகன் மணமகள் வீட்டாரிடம் திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தை செய்வதற்கு தானாதிபதிக்காரர் என்ற ஒரு நடுவர் இருப்பார். அவர் மூலம் ஜாதகம் பெற்று பொருத்தம் பார்க்க சொல்லும் போதே நல்ல நாள் நல்ல நேரம் பார்த்து சகுனம் வழியில் நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். இதில் பூனை குறுக்கே போகக்கூடாது, விறகு கட்டு எதிரே வரக்கூடாது, வண்ணான் அழுக்கு மூட்டை எதிர் வரக்கூடாது, கழுதை கத்துவது நல்லது, பறவை விலங்கு வலம் போக வேண்டும் என பலவற்றை எதிர்கொண்டு அதன்படி நடப்பார்கள். இது போன்ற சம்பிரதாய முறைகளை அவர்கள் கடைபிடித்திருக்கிறார்கள். ஒரே குலத்தில் பெண் எடுக்கும் அகமணம் கொங்கு வேளாளர் என்னும் இல்லாத காரணத்தால் முதலில் கூட்டத்தை, அதாவது குலத்தை விசாரித்து அறிந்து கொள்வார்கள். பொருத்தம் பொருந்தி வந்தால் கூட சிலர் குலதெய்வ கோவிலில் பூவாக்கு கேட்டோ அல்லது பள்ளி சகனம் கேட்டோ தான் மேற்கொண்டு செயல் செய்ய தொடங்கியிருக்கிறார்கள். அதாவது ஒரு பெண்ணிற்கும் ஒரு ஆணுக்கும் திருமணம் என்பது ஏதோ பார்த்தோம் பேசினோம் என்ற முறை இல்லாமல் இது போன்ற பல விஷயங்களில் அவர்கள் தெரிந்த பிறகுதான் திருமணத்துக்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இது பற்றி இலக்கண நூல்களும் கூறுகின்றன. பள்ளியும் பாங்கொத்து இசைத்தன நல் எழில் உண்கன ஆடுமால் இடனே என்று சங்க இலக்கியத்திலே சகுனம் பற்றிய குறிப்புகள் வருகிறது. ஜாதகம் பொருந்தியவுடன் பெண் பார்க்கும் நிகழ்ச்சியை கொங்கு சமுதாயம் அண்மை காலம் வரை வெளிப்படையாக செய்வது இல்லை. 10 பேர் கூடி சென்று பண்ணை சிற்றுண்டி காப்பி கொடுக்க செய்து நடக்க செய்து பாட சொல்லி பின்னர் பெண் பிடிக்கவில்லை என்று கூறுவதை கொங்கு சமுதாயம் நாகரிகமுடையதாக கருதவில்லை என்பதே இதற்கு காரணமாகும். காலப்போக்கில் அது மாறிக்கொண்டு வருகிறது. முதன் முதலில் மாப்பிள்ளை வீட்டார் பெண்ணை பார்ப்பதற்கு கோவிலுக்கு அழைத்து சென்றோ, கிராமம் ஆனால் தண்ணீர் எடுக்க செல்லும் போதோ அல்லது ஏதாவது திருவிழாவின் போதோ பெண்ணை பார்க்கும்போது செய்வார்கள். இது பற்றியும் இலக்கிய நூல் கூறுகின்றது. காட்டுக்கு களை வெட்டினது போலவும் இருக்கணும், வீட்டுக்கு பெண் பார்ப்பது போலவும் இருக்கணும், ஆடு மேய்ச்ச மாதிரி அண்ணனுக்கு பெண் பார்த்த மாதிரி என்ற பழமொழிகளும் இதனை விளக்கும். இருவிட்டார் சம்மதம் ஆனவுடன் அருமைக்காரருக்கு சொல்லி செல்வார்கள். அடுத்து திருமண வேலைகள் நடத்தும்.
நடத்தப்படும். ஒரு நல்ல நாளில் நிச்சயதார்த்த புடவை, நகை, மங்கள பொருள்களுடன் மணமகன் வீட்டார் தங்கள் நெருங்கிய சுற்றமுடன் மணமகள் வீடு செல்வார்கள். மாத்து விரிக்கப்பட்ட தரையிலிடையில் மங்கள பொருள் முன் அருமைக்காரர் அமைந்திருப்பார். அருமைக்காரர் தலைமையில் திருமணம் நடைபெறும். இவ்வாறு தமிழகத்தின் முக்கிய இனமான தமிழ் இனத்தின் முக்கிய இனமாக சமுதாயமாக கருதப்படும் கவுண்டர் சமுதாய மக்கள் பழைய பண்பாடு, கலாச்சாரம், மரபு மீறாமல் வாழும் சமுதாயமாக இருக்கின்றார்கள். அரசியலிலும் பொருளாதாரத்திலும் தொழிலிலும் பெரிய அளவில் விளங்கும் சமுதாயமாகவும் இவர்கள் இருக்கின்றார்கள். மேலும் தமிழ்நாட்டில் அரசியலில் மேற்கு மண்டலத்தில் முக்கிய வாக்கு வங்கியை வைத்திருக்கும் சமுதாயமாகவும் இவர்கள் இருக்கிறார்கள். கவுண்டர் சமுதாய மக்களின் இல்லங்களில் சிறப்பிக்கப்படும் 18 குடிகள் பற்றி பழம்பெரும் பாடல் கூறுகிறது. அதை பற்றியும் காணலாம். தொண்டை மண்டல வரிசை நாலாறு கோட்டமும், தொண்டை மண்டல வரிசை நாலாறு கோட்டமும் சோழ நாள் முதலாகவே, சோழ நாள் முதலாகவே சொல் பெரிய நாவிதன் குயவன் வண்ணான் ஓலை, சொல் பெரிய நாவிதன் குயவன் வண்ணான் ஓலை சொன்னபடி எழுதும் உவச்சன், சொன்னபடி எழுதும் உவச்சன் கண்டதொரு கண்ணாளர் ஐவர் வாணியர் மூவர் கந்தமணி மலைக்காரன், கண்டதொரு கண்ணாளர் ஐவர் வாணியர் மூவர் கந்தமணி மலைக்காரன் கலைமீது சரட்டோட்டு பாணனும் தலைக்குளம் காவலாகிய வலைஞனும், கலைமீது சரட்டோட்டு பாணனும் தலைக்குளம் காவலாகிய வலைஞனும் பண்டு முதலாய் ஊரார்க்கு கண்டுமே, பண்டு முதலாய் ஊரார்க்கு கண்டுமே உரைத்திடும் பறையனோடு பல்லனுடனே, உரைத்திடும் பறையனோடு பல்லனுடனே பதினெண்பேர் மணவரையில் மாகாணம் அளவு போய், பதினெண்பேர் மணவரையில் மாகாணம் அளவு போய் பணி செய்து பகரும் முறையால், பணி செய்து பகரும் முறையால் கொண்டிடும் பரிவட்டம் கட்டியை மிளவாகை, கொண்டிடும் பரிவட்டம் கட்டியை மிக வாகை கூறும் வேளாளருக்கு குலவயம் தன்னிலே கச்சி ஏகாம்பரதன் குமுதத்தில் இட்டவரியே, குலவயம் தன்னிலே கச்சி ஏகம்பரதன் குமுதத்தில் இட்டவரியே என்று அவர்களின் திருமண முறை பற்றி பழம்பெரும் பாடல் கூறுகின்றது. இதுபோன்று பல பெருமைக்கும் புகழுக்கும் பெயர் பெற்ற ஒரு சமுதாயம் கவுண்டர் சமுதாயமாகும். தமிழ் இனத்தில் தமிழை தாய்மொழியாக கொண்ட இந்த சமுதாயம் இன்றும் கலாச்சாரம், பண்பாடு, மரபு மீறாமல் வாழும் சமுதாயங்களில் ஒன்றாகும். மேலும் அரசியலில், பொருளாதாரத்தில், கல்வியில், தொழில்துறையில் முன்னேறிய சமுதாயமாக இது விளங்குகிறது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.